அதிகாரம் 53. சுற்றந்தழால். ராகம் கேதாரம், தாளம் ஆதி. ஆரோகணம். ச ம க ம ப நி சா. அவரோகணம். சா நி ப ம க ச ரி க ச. பற்றற்ற கண்ணோ பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விருப்பர சுற்றம் இயையின் அறுப்பரா ஆக்கம் பலவும் தரும். அளவளவில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீ நிறைந்தற்று. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. பொது நோக்கான் வேந்தன் பரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். தமராகித் தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக் கொளல். பற்றற்ற கண்ணோ பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள.